சென்னையில் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக நூற்று இருபது மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மெட்ரோ ரயில் பயணத்திற்கே சவால் விடும் விதமாக இந்த மின்சார பேருந்து உள்ள வசதிகள் என்னென்ன பார்க்கலாம் விரிவாக.
சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் டீசல் பயன்பாட்டை வெகுவாக குறைக்கும் வகையில் சென்னையில் மின்சார பேருந்துகள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வர இருக்கின்றன. இந்த மின்சார பேருந்துகளின் சிறப்பு அம்சங்கள் மற்றும் இதில் செய்யப்பட்டுள்ள வசதிகள் என்னென்ன என்பது குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் தலைநகர் chennai பெருநகரமாக வளர்ந்து வருகிறது. வேலைவாய்ப்பு, கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட காரணங்களுக்காக வெவ்வேறு மாவட்ட, மாநிலங்களில் இருந்தும் மக்கள் chennai நோக்கி வருகின்றனர். சென்னையில் மாநகர பேருந்துகள், புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் என பல்வேறு சேவைகள் இருந்தாலும் பேருந்துகளின் சேவை நாளுக்கு நாள் அதிகரித்துதான் வருகிறது. மக்களின் இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு தமிழக அரசு மின்சார பேருந்து சேவையை சென்னையில் தொடங்கியுள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபடாத வகையில் வடிவமைக்கப்பட்ட இந்த மின்சார பேருந்துகள் பயணிகளுக்கு ஒரு புதுவித அனுபவத்தை கொடுக்கிறது. chennai மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் மொத்தம் அறுநூற்று இருபத்தைந்து மின்சார பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் இயக்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முதற்கட்டமாக நூற்று இருபது மின்சார பேருந்துகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் தொடங்கி வைக்கப்படுகிறது. இதற்காக வியாசர்பாடி, பெரும்பாக்கம், பூவிருந்தவல்லி, பல்லவன் இல்லம் மற்றும் தண்டையார்பேட்டை ஆகிய ஐந்து பணிமனைகளில் நிறுவப்பட்டு அங்கிருந்து இயக்கப்பட இருக்கின்றன. இதில் முதற்கட்டமாக வியாசர்பாடியில் இருந்து நூற்று இருபது பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இந்த மின்சார பேருந்துகளில் மெட்ரோ ரயிலில் இல்லாத வசதிகள் கூட இருப்பதுதான் வியக்கத்தக்க ஒன்று. பேருந்தில் பயணிப்போருக்கு கட்டணம் செலுத்துவதற்கு யூபிஐ வசதி செய்து தரப்பட்டுள்ளது. இதன் மூலம் சில்லறைகளை தேடாமல் ஜிபே, போன்பே, பேடிஎம் உள்ளிட்டவை கொண்டு கட்டணம் செலுத்த முடியும். அது மட்டுமல்ல, பயணிகள் தங்கள் செல்போனை சார்ஜ் செய்வதற்கு ஆங்காங்கே சார்ஜிங் பாயிண்ட் வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பேருந்துகள் தாழ்த்தள வடிவமைப்பில் இருப்பதால் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், சிறுவர்கள் ஆகியோர் சிரமமின்றி ஏறி இறங்க முடியும். ஒவ்வொரு இருக்கையிலும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக சீட் பெல்ட் பொருத்தப்பட்டுள்ளது. அதையும் மீறி விபத்து ஏற்பட்டால் அவசர சிகிச்சை அளிப்பதற்கு முதலுதவி பெட்டகம், தீயணைப்பு கருவிகள் போன்றவை வைக்கப்பெற்றுள்ளன.
இருக்கைகள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது சீட்டு.
ஸோ முப்பத்தி ஒம்பது சீட் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்டிகேப்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து பயன்பெறும் அள அளவுக்கு அதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. சிசிடிவி கேமரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கேமரா இருக்குது வண்டிக்குள்ளே. அஞ்சு கேமரா வெளியில் உள்ள பின்னாடி எல்லாமே வந்து உங்களுக்கு அஞ்சு கேமரா இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் ரெண்டு கவுண்டர் இருக்கும். ஸோ உள்ளே எத்தனை பேர் என்ன இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் அதுவுமே இருக்குது.
பேருந்தில் திருட்டு உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் நிகழாதிருக்கும் வகையில் ஒரே பேருந்தில் ஏழு இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதில் மற்றொரு சுவாரஸ்யம் என்னவென்றால், ரயிலில் காணப்படுவது போல இந்த மின்சார பேருந்திலும் எதிரெதிரே இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் இயங்கும் பேருந்துகள் வெயில் காலங்களில் இயல்பாக சென்றாலும் மழைக்காலங்களில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். இதற்காக இந்த மின்சார பேருந்துகளின் உயரத்தை உயர்த்தும் மற்றும் குறைக்கும் வசதி இருப்பது கூடுதல் சிறப்பு. இதன் மூலம் மழைநீர் தேங்கிய இடங்களில் அல்லது வேகத்தடைக்கு ஏற்ப பேருந்தின் உயரத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இதனால் பேருந்தின் சேதத்தை தவிர்க்க முடியும். இந்த மின்சார பேருந்துகள் ஒருமுறை சார்ஜ் செய்தால் சுமார் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கும் திறன் கொண்டவை. இதற்காக வியாசர்பாடியில் மட்டும் முப்பத்தி இரண்டு சார்ஜிங் நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதேபோல பெரும்பாக்கம், பூவிருந்தவல்லி, பல்லவன் இல்லம், தண்டையார்பேட்டை ஆகிய பணிமனைகளிலும் விரைவில் சார்ஜிங் நிலையங்கள் நிறுவப்பட உள்ளன.
ஒன் டைம் நம்ம சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் போடுறாங்க அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி ரன் ஆகும் சிட்டிக்குள்ளே, chennai சிட்டிக்குள்ளே. அதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி சார்ஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிப்போக்கு அடுத்து சார்ஜ் போடுறதுக்கு வண்டி வந்துடணும். வியாசார்பாடியில் பொறுத்த வரைக்கும் இப்போ இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றது மீதி எல்லா இடத்துலையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கு. முப்பத்தி ரெண்டு சார்ஜர் இருக்கும். ஸோ முப்பத்தி ரெண்டு சார்ஜர் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னால இன்னும் அதாவது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் அப்படின்னும் போது ரெண்டு மூணு மணி நேரம் சார்ஜ் ஆகிறது அந்த ஒன்றரை மணி நேரம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் குயிக்காக சார்ஜ் பண்ணி வண்டி வெளியில் போகிறதுக்காக அடுத்த இதுக்கு ரெடியாக நிற்கும் வண்டி.
ஆக சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கும் நோக்கத்தையும் தாண்டி பொதுமக்களுக்கு உகந்த பயணத்தை வழங்கும் விதமாக இந்த மின்சார பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து பேருந்துகளின் சேவையும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், பாதுகாப்பு இந்த அனைத்திலும் முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் விதமாகவே அமைகிறது மின்சார பேருந்து சேவை.
சென்னையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட உள்ள மின்சார பேருந்துகள் பல்வேறு சிறப்பம்சங்களோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில ஒவ்வொரு இருக்கையிலுமே சீட் பெல்ட் என்பது பொருத்தப்பட்டிருக்கு. பொதுமக்கள் பிரேக் போடக்கூடிய பட்சத்துல அவர்கள் கீழே விழாத வகையிலும், குறிப்பாக வயதானவர்கள், குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் இந்த நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரத்யேகமாக இருக்கைகள் அமைக்கப்பட்டிருப்பதோடு சாய்வு தளங்களும் இந்த மின்சார பேருந்துகள்ல அமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் அமரக்கூடிய வகையில மாற்றுத்திறனாளிகள் இருக்கைகளுக்கு வெண்மை நிறமும் அதே போன்று பொதுமக்களுடைய இருக்கைகளுக்கு நீல நிறமும் பொருத்தப்பட்டிருக்கு. மேலும் மாற்றுத்திறனாளிகள் பேருந்துகள்ல எளிதாக ஏறக்கூடிய வகையில சாய்வு தளம் அமைத்து அந்த சாய்வு தளம் டில்ட் செய்யக்கூடிய வகையில இந்த பேருந்துகள்ல சிறப்பா வடிவமைக்கப்பட்டிருக்கு. மேலும் தீ பிரச்சனை, அதாவது ஏதேனும் தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக தற்காத்து கொள்ளக்கூடிய வகையில ஆங்காங்கே அந்த தீயணைப்பு கருவிகளும் பொருத்தப்பட்டிருக்கு. மொத்தமாக மூன்று தீயணைப்பு கருவிகள் இந்த பேருந்துகள் உள்ள வடிவமைக்கப்பட்டிருக்கு. மேலும் பொதுமக்களுடைய கூடுதல் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில பேருந்து முழுவதுமாக ஏழு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு முன்பு இருக்கக்கூடிய, அதாவது டிரைவர் முன்பு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டிஸ்பிளே மூலயமா இந்த சிசிடிவி கேமராக்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் அங்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இங்கு நடக்குது என்பதை காட்டக்கூடிய வகையிலும் அங்கு வடிவமைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக பேருந்து கொண்டு வரப்பட இருக்கு. இந்த பேருந்துகள் பொதுமக்களுடைய வரவேற்பை பெறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனாவுடன் செய்தியாளர் நந்தினி.